எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் தீபிகா பேசுகிறேன். அண்ட் மெடிக்பர்ஸ் பேஜை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ ப்ளீஸ் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் ஸ்பாட்டிஃபைல ஃபாலோ பண்ணிவிடுங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோன்னா லைஃப் ஹிஸ்ட்ரி ஆஃப் டாக்டர் ஹானிமனை பற்றி. ஸோ வந்து ஹானிமன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியை டிஸ்கவர் பண்ணவர். ஸோ இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்டோரி. ஆயா வடை சுட்ட கதையை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருப்போமோ அதே மாதிரி homeopathy students first year join பண்ணும்போது வர ஸ்டாஃப் போகிற ஸ்டாஃப்னு எல்லாருமே இந்த கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸான ஸ்டோரி நம்மளுக்கு என்னென்னு தெரிய வேண்டாமா? ஸோ வாங்க கதைக்குள்ளே போகலாம். Life history of doctor Christian Friedrich Gottfried Samuel Hahnemann. பேர் ரொம்ப பெருசாக இருக்கே. சரி, நம்ம டாக்டர் ஹானிமனை கூப்பிடுவோம். குட்டி ஸ்டோரி பை டாக்டர் தீபிகா. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அவங்க அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் காட்ஃப்ரெட் ஹானிமன். அண்ட் அவங்க அம்மா பேர் ஜொஹானா கிறிஸ்டியானா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இவர் வந்து 10th April அன்னைக்கு பிறக்கிறாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் மைசன்னு ஒரு இடத்துல, அதாவது ட்ரெஸ்டன் பக்கத்தில் இருக்கிற எல்ப் ரிவர் ஓடுற ஒரு அழகான இடத்துல பிறக்கிறாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாக்சானி. ஸோ இந்த இடத்துல தான் பிறக்கிறாரு. அவங்க ஊரில் என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பாட்டரி. நம்ம ஊரில் பானைலாம் செய்வாங்களே அந்த மாதிரி அவங்க ஊர் மைசனில் ரொம்ப இந்த பீங்கான் அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. ஸோ அந்த பிளேட்ஸில் வந்து பாட்டரி அதிலலாம் வந்து பெயிண்ட் பண்ணி அழகழகாக வந்து இந்த பீங்கான்லாம் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரி அவங்க ஊரில் அது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி விற்றுட்ருக்கிற ஃபேமிலி தான், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவங்க வீட்டில் மொத்தம் 5 பேர் இருக்காங்க. அதில் வந்து 2 அக்காவுக்கு அப்புறம் இவர் 3வதாக பிறக்கிறாரு. ஸோ ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு, இவரால் வந்து ஏர்லி ஸ்கூலுக்கு போக முடியல, ஸ்டார்டிங் ஸ்கூலுக்கு போக முடியல. ஸோ சரி ஸ்கூலுக்கு ஸ்டார்டிங்கில் போக முடியலன்னா என்ன, அம்மா அப்பா கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியதெல்லாம் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அப்பா கிட்டேயும் சரி அம்மா கிட்டேயும் சரி நிறைய விஷயம் கற்றுக்கிறாரு. நிறையா லாங்குவேஜஸ்ஸு, இந்த விற்கெல்லாம் போகும்போது நிறைய பேருக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும்ல. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய கற்றுக்கிறாரு. ஸோ வந்து அவங்க அப்பா சொல்லிக் கொடுத்த முக்கியமான லைஃப் லெசன் என்னென்னா, prove all things, hold fast that which is good. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே கண்டு காணாமல் கேட்டும் கேட்காம இருக்காத, எதாக இருந்தாலுமே வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதை நல்லா அலசி அரைஞ்சி அதில் என்ன உண்மையோ அது மட்டும் நல்லா எடுத்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீ பார்க்குறதாலேயோ இல்லை அது கேட்குறதாலேயோ அது உண்மையாயிடாது. அதை பற்றி நீ விசாரிக்கும் போதோ இல்லை ரிசர்ச் பண்ணி பார்க்கும் போதோ தான் அது உண்மையாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யன்னு. ஸோ அதை வந்து அவங்க அப்பா வந்து அவங்க ஊரில் வந்து அவங்க ஊர் ஸ்டைலில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு ஹனுமான் கிட்ட.
ஸோ ஒரு வழியாக ஹானிமேன் போய் ஸ்கூலில் சேர்றாரு 12 வயசு இருக்கும் போது. ஸோ அவர் வந்து ஆல்ரெடி இந்த லாங்குவேஜஸ்லலாம் ரொம்ப பிரைட் இல்லை. ஸோ அதனால் வந்து சயின்ஸ்லேயும் லாங்குவேஜ்லேயும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்திருக்காரு ஸ்டடீஸில். நம்மலாம் காலேஜில் செமினார் எடுக்கிற மாதிரி அவர் ஸ்கூல்லேயே வந்து க்ரீக் லாங்குவேஜ் எல்லாம் வந்து டீச்சருக்காக செமினார் எடுத்திருக்காரு. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, 16 இயர்ஸ் இருக்கும் போது சென்ட் அஃப்ரான்ற ஸ்கூலுக்கு சேஞ்ச் ஆகிறாரு. ஸோ அங்கே வந்து மாஸ்டர் முல்லர் அவர் வந்து பிரின்சிபல் ப்ளஸ் அவர் வந்து டீச்சர். ஸோ அவர் வந்து இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாராட்டி தள்ளுறாரு. பட் அப்போது வந்து ஹனிமனோட குடும்ப சூழ்நிலை காரணமாக என்ன பண்ணுறாங்க, இல்லைப்பா நீ படித்ததெல்லாம் போதும், அதனால ஸ்கூல் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ டீச்சர்ஸும் மாஸ்டர் முல்லரும் என்ன பண்ணுறாங்க, நல்லா படிக்கிற பையன் எதுக்கு நீங்கள் ஸ்கூல் ஸ்டாப் பண்ணுறீங்க, நாங்கள் இவருக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்து இவர் வந்து கண்டினியூ பண்ணி படி அப்படின்னு சொல்லி படிக்க வச்சுருக்காங்க. ஒரு வழியாக நம்ம டாக்டர் ஹனிமன் ஹை ஸ்கூலை முடிக்கிறாரு. ஸோ ஃபேர்வெலும் வந்துடுது. அவர் வந்து கடைசியாக வந்து அவரோட ஃபேர்வெல் ஸ்பீச்சாக the wonderful constructions of human ஹேண்டுன்னு சொல்லிட்டு அழகாக பேசி அவரோட ஃபேர்வெல் ஸ்பீச்சை முடிக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு ஸ்கூலை நிறுத்தி திரும்ப ஸ்கூலுக்கு சேர்த்துன்னு சொல்லிட்டு எப்படியோ ஹை ஸ்கூல் முடிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் அவர் காலேஜ் எப்படி சேர்றாரு அண்ட் மெடிக்கல் ப்ராக்டிசஸ் எப்படி போகிறாரு, எப்போது ஹோமியோபதி டிஸ்கவர் பண்ணுறாருலாம் நெக்ஸ்ட் வர பார்ட்ஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். Please don't forget to share our Medicverse page. இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது, ஸ்பாட்டிஃபைல இருக்குது. ஸோ ப்ளீஸ் ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணுங்கள். And thank you and stay tuned.